ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போய்விட்டார்கள். வாங்கள், கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக பார்ப்போம், கேட்போம். நீங்கள் போகாமலும் உங்கள் சகோதரரோடு யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள். என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து யெரொபெயாமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போய்விட்டார்கள். 2 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி சகோதரர்களே, யுத்தம் பண்ணாமல் சமாதானத்துடன் இருங்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இருங்கள். இந்த காரியத்தில் கர்த்தர் பிரியப்படுவார். இன்றைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஆமென் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் உங்களது பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். Thank you friends, God bless you.